செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள், மருத்துவமனைகள், காவல் நிலையங்கள், வணிக வளாகங்கள் இருப்பதால் எப்பொழுதுமே பரபரப்பாக காணப்படும். இந்த நிலையில் சென்னை திருச்சி மற்றும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்பாக வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் மறைமலை நகரில் தேசிய நெடுஞ்சாலை கடப்பதற்கு கண் பார்வையற்றோர் நின்று கொண்டிருந்தனர். இதனை கண்ட தாம்பரம் ஆயுதப்படை காவலர் ரஞ்சித் என்பவர் உடனடியாக இருவரையும் கைப்பிடித்து சாலையை கடக்க உதவி செய்தனர். இதனை கண்ட சக வாகன ஓட்டி ஒருவர் காவலர் சாலையை கடக்க உதவிய காட்சியை படம் பிடித்து தனது சமூக வலைதளத்தில் காக்கி சட்டையில் ஒரு ஈரம் என்று பதிவு செய்திருந்தார். அந்த காட்சி தற்போது பலரால் பகிரப்பட்டு இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு சாலையை கடக்க உதவி புரிந்த காவலர் ரஞ்சித்துக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன.